ஹனுமான் சிறப்பு. அஞ்சாத மனத்துடன் பக்தர்களின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளும் பரம பக்தி சின்னம் தான் ஸ்ரீ ஆஞ்சநேயர். ஹனுமான் ஜெயந்தி, அமாவாசை, சனிக்கிழமை ஆகிய நாட்களில் ஹனுமானை வணங்குவது மிகுந்த பயனுள்ளதாகும். ஹனுமான் சுவாமியை வழிபடுவதன் மூலம் அச்சம், சந்தேகம், மனச்சோர்வு ஆகியவை நீங்கி வீரம், தைரியம், அறிவு அதிகரிக்கிறது. ஹனுமான் சாலிசா, அஞ்சனேயர் கவசம் போன்ற பாடல்கள் ஜபிப்பது பாவங்களை நீக்கி அனைத்து தடைகளையும் போக்கும். சனியின் பாதிப்பு குறைய ஹனுமானை வணங்குவது சிறந்த வழிமுறையாக கருதப்படுகிறது. ஸ்ரீ ராம் ஜெயம் எனும் நாமத்தை நாவால் ஜபித்து ஹனுமானின் அருளை பெறலாம். பக்தர்களே, இந்த ஹனுமான் சிறப்பு தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் அண்ட் கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள்.